அஸ்ஸலாமு அலைக்கும். அனுராக் தாக்குர் பேச்சு. தேர்தல் ஆணையத்தில் சீதாராம் யெச்சூரி புகார். திருவனந்தபுரம். ஒரு சமூகத்திற்கு எதிராக வெறுப்பை தூண்டும் வகையில் பேசியதாக மத்திய அமைச்சர் அனுராக் தாக்கூருக்கு எதிராக சிபிஐஎம் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி தேர்தல் ஆணையத்தில் ஞாயிற்றுக்கிழமை புகார் தெரிவித்துள்ளார். இது குறித்து சீதாராம் யெச்சூரி தேர்தல் ஆணையத்திற்கு எழுதிய கடிதத்தில், ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதி ராஜஸ்தானில் நடைபெற்ற கூட்டத்தில் நரேந்திர மோடி கூறிய அதே பொய்யை மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சரும் நாடாளுமன்ற உறுப்பினரும் பாஜகவின் நட்சத்திர பேச்சாளருமான அனுராக் தாக்கூர் போலியான செய்திகளை பரப்பி பொய் பிரச்சாரங்களில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார். வகுப்புவாத உணர்வுகளை தூண்டும் தொடர் பொய் பிரச்சாரங்களில் ஈடுபட்டு வரும் அனுராக் தாக்கூர் மீது தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்திய யெச்சூரி, இந்நிலையில் சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தலை நடத்தும் தேர்தல் ஆணையத்தின் திறன் மீதான மக்கள் முழு நம்பிக்கையை இழக்கும் முன்பு தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுத்திட வேண்டும். இதற்கு முன்பு இத்தகைய வன்முறை, வகுப்புவாத உணர்வுகளை தூண்டும் பிரச்சாரங்களில் ஈடுபட்டவர்கள் மீது தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுத்துள்ளது என்று அவர் கூறினார்.